கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட உங்க வாழ்க்கையில அநேக சோதனைகளினால நீங்க சோர்வடைந்து எனக்கு யாருமே இல்லை உதவி செய்யறதுக்குன்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா சோதனைகள்லையும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. வேதத்துல கூட தானியேல் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததுனால அங்க இருக்கிற சட்டத்தின் நிமித்தமாக அவனை தூக்கி என்ன செஞ்சிடறாங்கன்னா சிங்க கெபியில போட்டுறாங்க. அங்க ஆண்டவருடைய உதவி தானியேலுக்கு கிடைக்கி தேவ தூதர்கள் இறங்கி சிங்கத்தின் வாயை கட்டினார்கள் என்று நம்ம வேதத்துல பாக்குறோம். இன்னைக்கு ஆண்டவருடைய உதவி உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அதே போல யோசேப்பு அவருடைய வாழ்க்கையிலையும் போத்திபார் மனைவியின் மூலமாக ஒரு பாவ சோதனை வருது. அதுல விலகி போகும்படியாக கர்த்தர் வந்து யோசேப்புக்கு உதவி செய்தாரு. அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க பாவ சோதனைகள்ல சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த பாவத்தெல்லாம் நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனா விட முடியலன்னு சொல்லி இன்னைக்கு அந்த சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறாரு. ஆஹ் உலகத்துல இராணுவத்துக்கு தயாராகிறவங்களுக்கு அநேக சோதனைகள் உண்டு. அந்த இராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு அநேக பயிற்சிகள் கொடுக்கப்படும். அந்த எல்லா பயிற்சியிலையும் அவங்க பாஸ் ஆனாதான் ஒரு நல்ல இராணுவ வீரனாய் செலக்ட் பண்ணப்படுவாங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இன்னைக்கு அநேக சோதனைகளை நீங்க சந்தித்து கொண்டிருக்கலாம். இது எல்லாமே உங்களை ஒரு நல்ல ஒரு மனிதனாய் ஒரு நல்ல நபராய் நிறுத்துவதற்காகவே இந்த சோதனைகள்லாம் உங்க வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகள் எல்லாம் கண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு. அவர் சொல்லி இருக்கிறாரு, சோதிக்கப்படுகிற உனக்கு நான் உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறேன்ட்டு. அவர் இந்த பூமியில வாழுகிற போது எத்தனையோ சோதனை அவரோட வாழ்க்கையில வந்தது. அதனால அவர் நமக்கு உதவி செய்யவும் அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறாரு. அவர் நம்ம கூட இருந்து எல்லா சோதனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாப்பார். தானியேலை பாதுகாத்த தேவன், யோசேப்பை பாதுகாத்த தேவன் உங்களே பாதுகாப்பார். இந்த சோதனை காலம் மாறும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.